செல்லம் இங்கே வாங்க. இங்கே ஒரு ப்ரௌனி செல்லம் இருக்கிறா, ஒளிஞ்சிக்கிட்டா. என் செல்லமே, என்னடா சொல்கிற?
பால் வேணும்.
எடா பால் வேணுமா என் செல்லத்துக்கு?
ம், இதோ.
பால் வேணுமா?
பால் ஊற்றணும்.
அண்ணி வீட்டில் இருபது பூனைகளுக்கு மேலே இருக்குது செல்லக்குட்டிங்க. அழகு தங்கம் என் செல்லமே, என்னடா செல்லம் என்னை பார்க்க ஓடி வருவீங்க? குளிருதா? ஒயிட்டி செல்லம் குளிருதாடி செல்லம்? ஒயிட்டி தங்கம், இந்த செல்லத்து பேர் ஒயிட்டி. எவ்வளோ அழகாக வாலாட்டுறா என்னை பார்த்துட்டு. செல்லம் செல்லக்குட்டி தங்கமே, என்ன செல்லம் அழகு தங்கம் செல்லக்குட்டி என் தங்கமே, என் தங்கண்டா. ஏ என்ன செல்லம் அழகு தங்கம் செல்லக்குட்டி என் தங்கமே, என் தங்கண்டா.